திராவிட இயக்கத்தின் தலைவரும் தமிழ்குலம் கொண்டாடி மகிழுகிற புகழுக்குரிய தலைவருமான கிரேக்கத்திலே சாக்ரடீஸ் சாதிக்க முடியாததை, அமெரிக்காவிலே இங்கர்சால் சாதிக்க முடியாததை, இங்கிலாந்திலே பிராட்லா சாதிக்க முடியாததை சாதித்து காட்டிய மாபெரும் தலைவர் அறிவாசான் தந்தை பெரியார் அவர்கள். அன்னை மணியம்மையார் அவர்கள் தந்தை பெரியாரை கண்ணை இமை காப்பதைப் போல காத்து வந்தவர்கள். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான அவர்களுடைய வெளியீட்டில் என் வாயால் அதை சொல்ல விரும்பவில்லை, கொச்சைப்படுத்தி நினைத்து பார்க்க முடியாத ஒரு அபாண்டமான ஒரு பொய்யை போட்டு இப்படி வெளியிட்டதற்கு முதலில் அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். பெரியார் சிலை உடைப்பு சில இடங்களிலே நடந்தது. பெரியார் சிலை உடைப்பு நடக்கிற பொழுது கூட நான் சொன்னேன், அறிவித்து விட்டு வந்தால் சிலையை உடைப்போம் என்று அறிவித்து விட்டு வந்தால் அந்த இடத்தில் உடைக்கிறவனுடைய கை இருக்காது என்று கூட நான் சொன்னேன். இது கோழைத்தனம், ஈனத்தனம், மோசமான ஈனத்தனம். இவ்வளவு இழிவான பாதையிலே அவர்கள் இறங்குவார்கள் நான் நினைக்கவில்லை. உடனடியாக அந்த பதிவை எடுத்துவிட்டு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி.
சார், ஜார்க்கண்ட்ல தற்போது வந்து பிஜேபி அவங்களுடைய வேட்பாளர் இறக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து 5 மாநிலங்களுக்கு மேல் பிஜேபி இந்த வருஷத்திலேயே அவங்களுடைய மாநிலங்களை வந்து வெளியே வந்திருக்காங்க.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய சரிவு தொடங்கிவிட்டது. அது ஜார்க்கண்ட் நேற்றைக்கே அதனை பிரகடனமும் செய்துவிட்டது. மராட்டியத்தை அதிகாரத்தை இழந்து நடுத்தருவிலே பாரதிய ஜனதா கட்சி நிற்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் நடந்த நிலை வேறு, இன்றுள்ள நிலை வேறு. இன்று ஒரு தேர்தல் நடக்குமானால் பாரதிய ஜனதா கட்சி தோற்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆம், குடியுரிமை திருத்த சட்டம் அதோடு நிறுத்தவில்லை. அவர்கள் தேசிய குடிமக்கள் பதிவேடு என்று இந்த கொண்டு வருவோம் என்று பாராளுமன்றத்தில் டிசம்பர் 9ஆம் தேதி உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொன்னார், பாராளுமன்றத்தில் சொன்னார். குடிமக்கள் நேஷனல் ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ், குடிமக்கள் தேசிய குடிமக்கள் பதிவேட்டை நாங்கள் கொண்டு வருவோம் என்று. ஆனால் பிரதம மந்திரி அந்த மாதிரி சிந்தனையே இல்லை, அதுக்கு வாய்ப்பில்லை என்கிறார். பிரதமர் ஒன்றை சொல்லுகிறார், உள்துறை அமைச்சர் ஒன்று சொல்லுகிறார். எவ்வளவு பித்தலாட்டமான வேலை.
இதற்கு அவர்கள் மறுப்பு தெரிவிக்க முடியாது. ஒன்று, பிரதமர் சொன்னது சரி, சரியா கேள்வி, அல்லது அமித்ஷா உள்துறை அமைச்சர் சொன்னது சரியா கேள்வி. இந்த கேள்விக்கு பாரதிய ஜனதா கட்சி பதில் சொல்லி ஆக வேண்டும்.
உங்களை மகிழ்வித்துக் கொண்டிருப்பது மதிமுகம் தொலைக்காட்சி. மக்கள் தினமும் முகம் காணும் தொலைக்காட்சி.